அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi யூடியூப் சேனலில் வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளையும் வாராகி தேவியை வழிபடுபவர்கள் செய்ய வேண்டிய ஜோதிட மாந்திரீக தாந்திரீக பரிகார முறைகளையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். இன்றைய பதிவு தை வெள்ளிக்கிழமை நாளைய தினம், அதாவது 24/1/2025 தை மாதத்தின் 11ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. தை மாதத்தில் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமையில நீங்கள் செய்ய வேண்டிய குளியல் தாந்திரிகம் பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். குளிப்பது ஆன்மீகத்தில் மந்திரம், தந்திரம், தாந்திரிகம், பூஜை, யாகம்னு எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே முதல்ல நம்மளை நாம் சுத்தமாக வச்சுக்கணும். அதாவது குளியல் முறை. இந்த குளியல் முறையில் நிறைய தாந்திரிகங்கள் இருக்குது. ஒவ்வொரு நாளுக்கும் திதிக்கும் ஒவ்வொரு பொருளுக்கும் பார்த்தீங்கன்னா அதீத அற்புத சக்தி இருக்கும். அந்த பொருளை கொண்டு நாம் குளித்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். நம்மளை சுற்றி நேர்மறை ஆற்றல் அதிகமாக இருக்கும்போது நாம் செய்யக்கூடிய வழிபாடுகள் நமக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அது எவ்வளவு சிறிய வழிபாடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உடனடியாக பலனை கொடுக்கும். இந்த தை வெள்ளிக்கிழமை நாளில் அதீத சக்தி வாய்ந்த அந்த பொருள் என்ன, அதை எப்படி நம்ம குளியல் தாந்திரிக முறையில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். வருகிற தை அமாவாசை அன்று முன்னோர் சாபம் நீங்க, பித்ருதோஷம் நீங்க, ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த நாளில் உங்களால் முடிந்த அளவுக்கு யாராவது ஒருத்தருக்கு மட்டுமாவது உணவளிங்க. உங்கள் கர்ம வினை நிச்சயமாக தீரும். கர்ம வினை தீரும்போது உங்கள் கஷ்டமெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் போகும். இப்போ இந்த குளியல் தாந்திரிகத்துக்கு தேவையான பொருள் எலுமிச்சங்கனி. இந்த எலுமிச்சங்கனியை இன்று இரவே உங்கள் தலையணை கடியில் வச்சுட்டு மறுநாள் காலையில் நீங்கள் குளிக்கிற தண்ணீரில் கலப்பதாக இருந்தாலும் கலந்துக்கலாம். இல்லைங்க, நான் காலையில் தான் இந்த பதிவையே பார்த்தேன், அதன் பிறகு நான் குளிக்கிற தண்ணீரில் கலக்கலாமா? தாராளமாக கலக்கலாம், தவறே கிடையாது. ஆனால் கலப்பதற்கு முன்னாடி இன்றைக்கி இரவு நீங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு காலையில் எடுத்தாலும் சரி, இல்லை காலையில் தான் நீங்கள் தண்ணீரில் நேரடியாக எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து சாறு பிழிய போகிறீங்கனாலும் சரி, ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் ஓம் க்ரீம் அப்படின்னு 11 முறை சொல்லிட்டு சிறிதளவு, ரொம்ப கலந்துராதீங்க, ஒரு சிலருக்கு ஒத்துக்காது, கிளைமேட் வேறு கொஞ்சம் சில்லுன்னு இருக்குது, அதனால் சிறிதளவு ஒரு 3 சொட்டோ 5 சொட்டோ மட்டும் எலுமிச்சை சாறை நீங்கள் குளிக்கிறீங்க இல்லையா, அந்த தண்ணீரில் கலந்துக்கோங்க. நான் ஷவரில் குளிப்பேன் அப்படிங்கிறவங்க உங்களுடைய வலது உள்ளங்கையில் 3 சொட்டு எலுமிச்சை சாறை வச்சு அதை உங்கள் உச்சன் தலையில் வச்சு ஓம் க்ரீம் ஓம் க்ரீம்னு சொல்லி தடவிட்டு அதன் பிறகு குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்குள்ள தெய்வ கடாட்சம் அதிகமாகும். தெய்வத்தை வழிபடணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகும். உங்ககிட்ட தீய சக்திகளின் பாதிப்பு இருந்தால், கண்திஷ்டி தோஷங்கள் இருந்தாலும் அது நிச்சயமாக நீங்குங்க. இப்போ நான் சொன்ன இந்த பரிகாரத்தில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.